வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட விலங்குகளிலும் பரவக்கூடிய சாத்தியமுள்ளதாக வடமாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த எலிக்காய்ச்சலானது லெப்டோஸ்பைரோசிஸ் என ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகின்ற இந்த நோயை உருவாக்குகின்ற கிருமியானது ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவுடைய பெயர் வந்து லெப்டோஸ்பைரா. இந்த லெப்டோஸ்பைரா என்று சொல்லப்படுகின்ற பாக்டீரியா மனிதரிலும் இன்னும் பல விலங்குகளிலும் இந்த நோயை ஏற்படுத்த வல்லது. அதே வேளையிலே பெரும்பாலும் இந்த நோய் மாரி காலங்களிலே, வெள்ளம் ஏற்படுகின்ற காலங்களிலும் நீர்நிலைகளிலே காணப்படுகின்ற அல்லது வயல் நிலங்களிலே காணப்படுகின்ற எலிகளின் சிறுநீரிலே அதிகளவாக இந்த கிருமி வெளியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன. சுகாதார அமைச்சின் தகவல்களின்படி இன்று நேற்று மாலை வரை நூற்றி பத்து அளவிலான மனிதரிலே இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டு அவர்களிலே சிலருடைய இரத்த மாதிரிகள் மாதிரிகளிலே இந்த கிருமி இருப்பது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது.